ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உன்னுடைய பிரம்மாஸ்திரத்தை வந்து பயன்படுத்தினா மட்டும்தான் நீ வந்து அந்த வீட்டில் வந்து அவளை வந்து அழிக்க முடியும், மற்றபடி வந்து அவள் வந்து சும்மா வந்து சுண்டி விட்டுட்டு போயிட்டே இருப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்ன திடீர்னு வந்து அன்னபூர்ணி வந்து உள்ளே வராங்க, மனோகர், நாகு இவங்கெல்லாம் வந்து உள்ளே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து எல்லாரும் வந்து யோசிப்பீங்க. நம்ம மல்லி வந்து எங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நேராக வந்து நம்ம அன்னபூர்ணியோட வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. தன்னுடைய அண்ணனை அந்த ஃபேமிலியை வந்து பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கே வந்து போயிருக்காங்க. ரொம்பவே வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க நம்ம மல்லி இருந்துட்டு. இப்போ போயிட்டு அவங்கக்கிட்ட வந்து நடந்தது எல்லாத்தையும் வந்து சொல்லி சொல்ல போகிறாங்க. அப்போ இப்படியெல்லாம் வந்து பண்ணுறா, அப்படியெல்லாம் வந்து பண்ணுறா, என்னை வந்து பியூட்டி பார்லருக்கு வந்து கூப்பிட்டு போனால் அவள் வந்து பழைய ரேணுகாவாக வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஃபோட்டோவாக வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு அவள் வந்து பயங்கரமாக நடிக்கிறா, நல்லா தெளிவாக வந்து தெரியுது. விஜய் கிட்ட வந்து அவள் வந்து ஒட்டிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறது வந்து தெளிவாக வந்து தெரியுது. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி எல்லாத்தையுமே வந்து அன்னபூர்ணி கிட்ட, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாகு கிட்ட, அதுக்கப்புறம் அவருடைய அண்ணா கிட்ட எல்லாத்தையுமே வந்து சொல்லிட்டு வராங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து நல்ல விஷயம் அப்படி வந்து சொல்லி சொல்கிறதுனால இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, உன்னுடைய பிரம்மாஸ்திரத்தை வந்து பயன்படுத்து, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோயேன் நீ வந்து கற்ற வித்தையெல்லாம் வந்து மறந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி என்னடா பிரம்மாஸ்திரம் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து எல்லாரும் வந்து யோசிக்கிறீங்க. நீங்கள் வந்து பிரம்மாஸ்திரம்னதும் வந்து அந்த பீஷ்மரோ இல்லை அதுக்கப்புறம் வந்து கர்ணன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அர்ஜுனன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அர்ஜுனுடைய குரு அவர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் வந்து யூஸ் பண்ண மாதிரி வந்து பிரம்மாஸ்திரத்தை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வந்து இங்கே வந்து பிரம்மாஸ்திரத்தை வந்து யூஸ் பண்ண அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அழகான வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் பல காலத்தான வார்த்தை. இந்த வார்த்தையை வந்து நான் வந்து மகாபாரதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கேட்டிருக்கேன். ஸோ இந்த வார்த்தைக்காகவே வந்து மறுபடியும் வந்து மகாபாரதத்தை வந்து போய் பார்க்கணும், அதை வந்து பார்த்து நல்லா நம்ம வந்து உணர்வுபூர்வமாக வந்து நம்ம வந்து அதை வந்து மனசுக்கு வந்து ஒரு காவியமாக வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுல வந்து தெளிவாக வந்து இருக்கேன். சரி ஓகே, அதே மாதிரி தான் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த வார்த்தையை வந்து யூஸ் பண்ணதுனால வந்து அந்த வார்த்தையை வந்து சொல்லி சொல்கிறேன். அந்த வார்த்தையை வந்து எதுக்காக வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நீ ஒன்றும் கவலைப்படாத, அங்கே போயிட்டு வந்து அவளுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வா, அவளுடைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்க தெளிவாக வந்து தெரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து வேறு யாருக்கிட்டையாச்சும் வந்து கொடுத்து நம்ம வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு வந்து கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து தெளிவான ஒரு ஐடியா வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து நாகுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாங்க. அவளை வந்து நீ வந்து எப்படி வந்து மடக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து சொல்லி சொல்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி நீ வந்து மடக்கு. என்ன அவளுக்கு அவள் வந்து சிங்கிள், இதுவே வந்து நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு தனி கூட்டமே வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம நாகுவும் அன்னபூர்ணியும் வந்து பயங்கரமாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே, ரொம்பவே வந்து நல்ல விஷயம், இவங்க எப்படியோ வந்து சப்போர்ட்டுக்கு வந்து இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓரளவுக்கு வந்து மனசுக்கு வந்து நிம்மதியாக இருக்குது. இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்க மல்லி அப்படின்னு தானே வந்து எல்லாருமே வந்து யோசிக்கிறீங்க. ஒன்றுமே கிடையாதுங்க. நேராக போயிட்டு வந்து விஜய் கிட்ட வந்து தூண்டி விட போகிறாங்க. நம்ம ஏன் வந்து ஒரே டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணிகிட்டு இருக்கணும், வேற ஒரு டாக்டர் யாராச்சும் வந்து பார்க்கலாம்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு இவங்களை வந்து உசுப்பேத்தி வந்து விட்டுட்டு இருக்காங்க. சரி ஓகே, ரொம்ப வந்து நல்ல விஷயம் மல்லி, நீங்கள் வந்து பண்ணதுலேயே வந்து ரொம்ப சூப்பரான விஷயம், வேற ஒரு டாக்டரை வந்து போய் பார்க்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து எப்படியாச்சும் வந்து உசுப்பேத்துனீங்கன்னா வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ தான் வந்து நம்ம விஜய் கிட்ட வந்து சொல்லி சொன்னால் தான் விஜய் வந்து கேட்பார், எங்கே அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து கேட்பாங்க. ஸோ அதுக்கான கரெக்டான ஒரு மூவை தான் வந்து நம்ம அன்னபூர்ணியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாகுவும் அவங்களுடைய அண்ணாவும் பாபு மனோகர் இவங்க எல்லாருமே வந்து தெளிவான ஒரு விஷயத்துக்காக தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ வந்து இந்த விஷயம் மட்டும் கண்டிப்பாக வந்து அதில் வந்து மாட்டிக்குவா, அது வந்து மாட்டிக்கிட்டா தெளிவாக வந்து தெரிஞ்சு போயிடும். அவளுக்கு வந்து ரிப்போர்ட்டுன்னு சொல்லி சொன்ன உடனே பாரு கதி கலங்குவா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அன்னபூர்ணியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நாகவும் எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகே ஓகே பெரியம்மா, நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து நான் கண்டிப்பாக வந்து எப்படியாச்சும் வந்து அந்த ரிப்போர்ட்டை வந்து விஜய் வாயாலே வந்து கேட்குற மாதிரி வந்து பண்ணுறேன். அப்படி வந்து கேட்டாங்கன்னா வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும். நம்ம வந்து எப்படியுமே வந்து நம்ம ஏதாச்சும் வந்து கேட்டால் எதுக்காக வந்து ரிப்போர்ட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மாதிரி வந்து சொல்லிடுவா. அதுவும் இல்லாமல் அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு வந்து அன்னபூர்ணி வந்து கேட்டாங்க. அதுக்கு வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி கேட்டதுக்கு வந்து இல்லை, அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா இவங்க கையில் தான் வந்து இருக்குது, ரேணுகா கையில் தான் வந்து இருக்குது. அவங்க கையில் இருக்கும்போது நம்ம வந்து எப்படி வந்து அந்த ரிப்போர்ட்ஸை வந்து நம்ம வந்து தனியாக வந்து எடுத்துகிட்டு வர்றது. ஸோ அந்த ரிப்போர்ட்டை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்து எப்படியாச்சும் வந்து நாம் அதை வந்து கண்டுபிடிக்கணும். உண்மையாகவே அதை வந்து கண்டுபிடிச்சா மட்டும்தான் வந்து அவள் வந்து உண்மையான ரேணுகாவா இல்லை வேறு ஏதாச்சும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து கண்டுபிடிச்சலாம். அது உண்மையான ரேணுகாவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வேறு ஒரு வழி கூட இருக்குது. ஏன் கதிரேசன் வந்து என்ன இருக்கா, எதுக்கு இருக்காரு, நிஷா வந்து என்னத்திற்கு இருக்காங்க, அவங்களுடைய டிஎன்ஏ டெஸ்ட்டை வந்து எடுத்தாலே வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போயிடும். எப்படியுமே வந்து கதிரேசனுடைய பொண்ணு இல்லைவ அப்படிங்கிற மாதிரி வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போயிடும். ஆனால் அதெல்லாம் வந்து பண்ணாமல் இன்னுமே வந்து சைலண்ட்டாக வந்து இருக்காங்கன்னா அப்போ வேறு எதுக்கோ வந்து இந்த சுடரை வந்து விட்டு வச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெளிவாக வந்து தெரியுது. சரி ஓகே, இப்போ வந்து அந்த சுடரை வந்து யார் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கணும்னா இவங்க வந்து கண்டுபிடிக்க வேண்டியது அந்த ரிப்போர்ட் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறது மல்லி கையில் வந்து கிடைக்கணும் அந்த ரிப்போர்ட்டு. அதுக்கப்புறம் மல்லி கையில் வந்து கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து எப்படியுமே வந்து மாட்டிப்பாங்க அப்படிங்கிறது வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. ஸோ அதுக்கு மல்லி கையில் வந்து அந்த ரிப்போர்ட் வந்து வரணும். அதுவும் விஜய் மூலிமா வந்து வாங்கி வந்து தரணும். ஆனால் விஜய் வந்து வாங்கி தருவாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு எப்படியுமே ஒரு ட்ராமா வந்து போட்டுருவா. அந்த ட்ராமாவுக்கு வந்து விஜய் வந்து பயப்படக்கூடாது, என்ன இது இந்த மாதிரி வந்து பேசுகிறாளே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து பயப்படாமல் நம்ம விஜய் வந்து எப்படியாச்சும் வந்து அந்த இதை மட்டும் அந்த ரிப்போர்ட்டை மட்டும் வாங்கிட்டாருன்னா கண்டிப்பாக வந்து உண்மையான ரேணுகாவா இல்லை பொய்யான ரேணுகாவா அப்படிங்கிறது வேற ஒரு டாக்டர்கிட்ட வந்து கொடுத்து இவ வந்து நடிக்கிறாளா நடிக்காமல் இருக்காளா இல்லை உண்மையிலேயே இவளுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே வந்து தெரிய வந்துடும். ஆனால் இவங்க வந்து ரிப்போர்ட் கொடுத்தா மட்டும்தான் அது, ரிப்போர்ட் கொடுக்கலன்னா அவ்வளோதான், மொத்தமாக வந்து முடிஞ்சு போயிடும், எதுவுமே வந்து நடக்காது. ஸோ மொத்தமாக வந்து கொலாப்ஸ் ஆகிடும். நம்ம அன்னபூர்ணி, மல்லி, நாகு, பாபு, மனோகர் இவங்கெல்லாம் போட்ட விஷயமும் கூட வந்து பிளான் வந்து ஊற்றிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.